ஊடகத்துறை நண்பர்களே, எங்களுக்கு மேடையில் பொன்னாடை அணிவித்து போற்றி பாராட்டிய சினிமா எழுத்தாளர்கள் சங்கத்தின் நிர்வாகிகளே, அங்கத்தினர்களே, நண்பர்களே, அனைவருக்கும் எங்கள் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். விருது ஒன்றுதான், அதற்கு எத்தனை எத்தனை விதமான முகங்கள், எத்தனை எத்தனை விதமான பரிமாணங்கள், எத்தனை விதமான கருத்துக்கள் சொல்லி சொல்லி எங்களுக்கே கருத்துக்கள் தீர்ந்து போன ஒரு நிலையில் மீண்டும் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு. நான் தனஞ்சயன் அவர்களை கேட்டேன், இது ரொம்ப அவசியமா? இல்லை இல்லை, அவசியம்தான், வாருங்கள் என்றார். வந்தேன். இந்த வாய்ப்பை நாங்கள் விருது பெற்றதை உங்களுக்கு மறு உறுதி செய்வதற்கான வாய்ப்பாக கருதாமல் உங்களுக்கெல்லாம் நன்றி தெரிவிக்கிற ஒரு மேடையாக நான் மாற்றிக்கொள்ள வேண்டும். அதற்கு என்னை நீங்கள் அனுமதிக்க வேண்டும். ஊடக நண்பர்கள், தமிழ்நாட்டு ஊடகங்கள் பெரும்பாலும் கலைஞர்களுக்கு தருகிற ஆதரவு என்பது அமோகம். இந்த கருத்துக்களால், உங்கள் உற்சாக உரைகளால் நாங்கள் எங்களை செதுக்கிக் கொள்கிறோம். விமர்சனங்கள் ரெண்டு வகை. ஒன்று, ஒரு கண்ணாடியில் மீது விழுகிற கல், அது ஒரு வகையான விமர்சனம், உடைத்து விட்டு போய்விடும். இன்னொரு வகையான விமர்சனம் உண்டு, கல்லின் மீது விழுகிற உளி, அது செதுக்குகிற விமர்சனம். எங்களுக்கு தெரியும் சிதைக்கிற விமர்சனம் எது, செதுக்குகிற விமர்சனம் எது என்ற மெல்லிய கோட்டினை நாங்கள் அறிவோம். எனக்கு தெரிந்து எங்களை போன்றவர்களுக்கெல்லாம் செதுக்குகிற விமர்சனமாகத்தான் ஊடக நண்பர்கள் இத்தனை ஆண்டுகளாக உதவி வந்திருக்கிறீர்கள். நாங்கள் எங்களை விட அறிவாளிகளை தாண்டி வந்திருக்கிறோம். எங்களுக்கு முன்னால் எங்களை விட பெரிய தமிழாளர்களும் கலையாளர்களும் மேதைகளும் குறைந்த வசதியில் நிறைந்த கலை செய்த விற்பனர்களும் நிறைந்திருந்த ஒரு சினிமா உலகத்தை தாண்டி வந்திருக்கிறோம். அவர்களுக்கெல்லாம் கிட்டாத ஒன்று எங்களுக்கு கிட்டியிருக்கிறது. தகுதி மிகுதி படைத்த பெருமக்களுக்கெல்லாம் கிட்டாத பெருமை கொஞ்சம் தகுதி குறைந்த எங்களுக்கு அதிகமாக கிட்டியிருக்கிறது. அது என்னவென்றால் விளம்பர வெளிச்சம். இந்த விளம்பர வெளிச்சம் இவ்வளவு கிட்டியதற்கு காரணம் தொழில்நுட்ப யுகத்தில் நாங்கள் வாழ வந்து விட்டோம்.
இந்த தொழில்நுட்பம் பெருக பெருக, இந்த ஊடகங்கள் பெருக பெருக எங்கள் பிம்பங்கள் பெருகிக் கொண்டே போகின்றன. ஒரு வானொலியில் ஒருவன் உரையாற்றிவிட்டால் 1950இல் அவன்தான் கடவுள். ஒரு பத்திரிகையில் ஒரு குறுஞ்செய்தி வந்துவிட்டால் அவன் தெய்வம். நானெல்லாம் கல்லூரியில் படிக்கிற போது அரசு கேள்வி பதிலிலேயோ ஆனந்த விகடனிலேயோ கல்கியிலேயோ குங்குமத்திலேயோ ஒரு துணுக்கு செய்தி வந்துவிட்டால் அது பெரிய விளம்பரம், புகழ். இன்றைக்கு ஊடகங்கள் விரிந்து கிடக்கின்றன, சிதறிக்கூட கிடக்கின்றன. இன்னைக்கு அச்சு ஊடகம் ஒன்று, காட்சி ஊடகம் இன்னொன்று, பிறகு ஒலி ஊடகம் மற்றொன்று. இவை எல்லாவற்றையும் தாண்டி கொண்டிருக்கிற சமூக வலைத்தளங்கள், ஊடகங்கள். இந்த நான்கிலும் ஒருவன் வந்து தன்னை இணைத்துக் கொண்டால்தான் அவனுக்கு ஒரு முகம் கிடைக்கிறது. முந்தையெல்லாம் என்ன டிவியில் நான் பேசினேன் கேட்டீங்களா? அப்போல்லாம் டிவியில் வந்துட்டாலே போதும், அட்டே உலகமே அப்படியே காது தொலைபேசி ஒலிக்கும், கடிதங்கள் வரும், சாலையில் பார்த்தா டிவியில் பார்த்தேன், டிவியில் பார்த்தேன். இப்போ தேசிய விருது வாங்கினால் கூட டிவியில் வந்தேன் பார்த்தீங்களா, எந்த டிவின்னு சொல்லலையே, அந்த டிவி அதை சொன்னா அது எங்க லிஸ்ட்ல இல்லையே, எங்க டிடிஹெச்சில் அது கிடையாது, நாங்கள் அதை விட்டுட்டோம். அதனால இன்னைக்கு பிரதமர் நரேந்திர மோடி மாதிரி ஒரே நேரத்தில் எல்லா ஊடகத்திலும் வந்தவன் மட்டும்தான் கவனிக்கப்படுகிறார், வேற வழியே இல்லை. ஆனா ஊடக நண்பர்கள் இந்த 4 நாட்களாக எங்களை கொண்டாடி தீர்த்து விட்டீர்கள், அதற்கு நன்றி. இந்த உற்சாகம் எங்களுக்கு பெரிய பெருமை தருகிறது. ராஜமுருகன் இங்கே பேசிய போது ஒன்றை குறிப்பிட்டார், தெளிவான ஒரு வாசகத்தை சொன்னார், அதை நான் வழிமொழிகிறேன். விருது என்பது திறமையின் கலையின் அளவுகோல் அன்று என்று நன்று சொன்னார். அது அற்புதம். இது அளவுகோல் அல்ல. ஏனென்றால் ஒரு கவிஞன் தன் கவிதையை போட்டிக்கு அனுப்பியிருந்தான். அந்த போட்டியில் என் கவிதை தான் வெற்றி பெறும், 500 வெண்பொற்காசுகள் கிடைக்கும், என் வறுமை தீர்ந்துவிடும், அடியே என் செல்ல மனைவியே வா இங்கே, இந்த ராஜாங்கத்தையே வாங்கி தருகிறேன் 500 ரூபாய்க்கு உனக்கு, இனிமேல் உனக்கு அரிசிக்கு பஞ்சமில்லை, சோற்றுக்கு பஞ்சமில்லை, புடவைக்கு பஞ்சமில்லை, வறுமையை வீட்டின் வாசலுக்கு வெளியே நிறுத்தி விடுவோம், வா, ஒரு வாரம் பொறு. ஒரு வாரம் கழிச்சு வருது கவிதையில, இவருக்கு 2ஆம் பரிசு 100 ரூபான்னு வருது.
ரெண்டாம் பரிசு என்று வருகிறது. அந்த ரெண்டாம் பரிசு பெற்ற கவிதையை எழுதியவர் மகாகவி பாரதியார். அந்த கவிதை செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. முதல் பரிசு வாங்கிய கவிதை எங்கே என்று தேடிக்கொண்டிருக்கிறேன். இலக்கிய வரலாறு முழுக்க இல்லை. இரண்டாம் பரிசு வாங்கிய கவிதை இந்த உலகத்தை ஆள்கிறது, காற்றின் வெளிகளில் உலா வந்து கொண்டிருக்கிறது. இசை வடிவமாய், எழுத்து வடிவமாய், இயல் வடிவமாய், நாடக வடிவமாய், இன்னும் தமிழ் தமிழன் என்ற அடையாளம் உள்ளவரை இந்த கவிதை நிலைபெறும். எது விருது? எனவே என்னை பொறுத்தளவில் நீ ஏன் இத்தனை விருது பெறுகிறாய் என்று கேட்டால் தருகிறார்கள், பெறுகிறேன். இன்னொரு விஷயம், ஏன் ஏற்றுக்கொள்கிறாய் இத்தனை விருதுகளை? இன்னொரு கேள்வி இருக்கு, போதாதா உங்களுக்கு? ஐயா, நான் விருதுகளை ஏற்றுக்கொள்வது என்பது என் சந்தோஷத்துக்காக அல்ல. அதையெல்லாம் கடந்து நாளாயிற்று. என்னை சார்ந்த தமிழ் இனமும் சமூகமும் மகிழ்ச்சி அடைகிறதே, அந்த மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ளத்தான். என்ன ஆனந்தம் அடைகிறார்கள் நினைக்கிறீங்க? நான் இப்ப உணர்கிற என்ன தெரியுமா? ஒவ்வொருவரும் தங்கள் வீட்டுக்குள் இந்த விருது வந்ததாக எனக்கு வாழ்த்து சொல்கிறார்கள். அந்த பெருமையைத்தான் நான் கொண்டாடுகிறேன். எங்கள் தமிழர்களுக்கு இப்ப எங்க போனாலும் எதிர்மறை செய்திகளே வந்து கொண்டிருக்கின்றன. தமிழர்கள் தாக்கப்படுகிறார்கள், தமிழர்கள் தங்கள் மதிப்புகளை இழக்கிறார்கள், தமிழர்கள் புறந்தள்ளப்படுகிறார்கள், தமிழர்கள் கொல்லப்படுகிறார்கள், தமிழர்களை பற்றி இழிந்த மொழிகள் பேசப்படுகின்றன, இயற்கையாகவும் செயற்கையாகவும். இப்படி இருந்து தமிழர்களை பற்றி எதிர்மறை சிந்தனைகளே ஊடகங்களில் உலா வருகிற போது ஒரு நேர்மறை சிந்தனையாக இந்த 5-6 பேர் போய் விருது வாங்கி கொண்டு வந்ததை இந்த தமிழகம் இன்றைக்கு நல்ல செய்தியாக கொண்டாடுகிறது. நீங்கள் கொண்டாடி விட்டீர்கள், அதனால் உங்களுக்கு நாங்கள் நன்றி சொல்ல வந்தோம். கருத்துக்களை உருவாக்குவதுதான் ஊடகத்தின் முதல் நோக்கம். சராசரி தமிழன் கருத்துக்களை உருவாக்குவதில்லை, அவன் கேள்வியாளன், அவன் கேட்பாளன், அவ்வளவுதான். அவன் கருத்துக்களை உருவாக்குவதில்லை. கருத்துக்களை உருவாக்குவதெல்லாம் சிந்தனையாளர்கள் தான். இன்னும் நம்முடைய ஊடகங்களுக்கு பொறுப்பும் அறிவும் திறமும் ஆராய்ச்சியும் தர்க்க ரீதியான குணமும் வந்து வாய்த்தால் சமூகத்தை மேம்படுத்த முடியும் என்று நினைக்கிறேன். பத்திரிகைகளையோ, சின்ன பத்திரிகையோ பெரிய பத்திரிகையோ, சின்ன ஊடகமோ பெரிய ஊடகமோ, யாரும் எதையும் குறை சொல்லாமல் ஊடகம் என்ற அளவில் ஏற்றுக்கொள்கிறவன் தான் புத்திசாலி. ஒரு உண்மையை சொல்றேன், மூத்த பத்திரிகையாளர் அந்த மணியெல்லாம் இருக்காரு, ஒரு பெரிய உண்மையை சொல்றேன் உங்களுக்கு.
ஒரு IAS அதிகாரியோட பேசிகிட்டு இருந்தேன். பழைய அரசாங்கத்தில் பெரிய அதிகாரியாக இருந்தவர் அவர். அவரை கேட்டபோது ஒன்று சொன்னேன், எங்க பத்திரிகைகளில் உங்கள் அரசை பற்றி எதிர்மறை சிந்தனைகள் இவ்வளவு வந்து கொண்டிருக்கின்றனவே, நெகட்டிவ் ஃபோர்ஸ் நிறையா இருக்கே, இதை பற்றி நீங்கள் கவலைப்பட மாட்டீங்களா? கவலையே பட மாட்டோம்னார் அவர். ஏன்? எந்த பத்திரிகை எங்களை பற்றி நெகட்டிவ் வந்துருக்கு சொல்லுங்கள். ஒரு பத்திரிகை சொல்கிறேன், அந்த பத்திரிகையின் சர்க்குலேஷன் என்ன கேட்டாங்க. அந்த பத்திரிகையின் சர்க்குலேஷன் என்ன சார்? ஒரு 1.5, வாரம் இருமுறை, 2 வச்சுக்கோங்க, 1.5. சரி, வாசகர்கள் எத்தனை பேர் இருப்பான்? ஒரு பத்திரிகை 3 பேர் படிக்கிறான்னு வச்சுக்கோங்க, ஒரு 6 லட்சம் பேர். இந்த 6 லட்சம் பேர் தான் எங்கள் அரசாங்கத்தை தீர்மானிக்கிறானா? அவர் கேட்ட கேள்வி. இந்த 6 லட்சம் பேர் தான் அரசாங்கம் தீர்மானிக்கிறானா? நீங்கள் சொன்ன பத்திரிகை படிக்கிற எவனுமே ஓட்டுச்சாவடிக்கு வரமாட்டான். என் அரசாங்கத்தை தீர்மானிக்கிறவன் அவன் அல்லன், இவனை பற்றி நாங்கள் புறந்தள்ளி விட்டு போய்கொண்டே இருப்போம் என்று சொன்னார். நான் அவரை உட்காருங்க உட்காருங்கன்னு சொன்னேன். சொல்லிட்டு சொன்னேன், தப்பான கருத்தில் நீங்கள் உலவிக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் ஏன் நீங்கள் சொல்வதெல்லாம் மேல்தளத்து உண்மைகள், அடித்தளத்து உண்மைன்னு ஒன்று இருக்கு தெரியுமா? என்ன சொல்லுங்க? இந்த 6 லட்சம் பேர் ஓட்டு போட வரமாட்டான், பேசி பேசி ஓட்டு போட வர்றவனை மாத்திருவான். இந்த கருத்து உருவாக்கப்பட்டு விட்டதென்றால் கருத்துக்கு ரெக்கை முளைக்கும், அது போகாத வெளியெல்லாம் போய் சேரும். குடகு மலையிலே மழை பெய்கிற போது அது ஒகேனக்கலை தாண்டி மேட்டூரை அடைந்து எங்கள் ஈரோடு மாவட்டம் கடந்து காவிரியை அடைந்து கடைமடையில் நெல் விளைவது போல எங்கோ விதைக்கப்படுகிற ஒரு கருத்து எங்கோ உங்களுக்கு விரோதமாக வந்து சேரும். எனவே ஊடகத்தை நீங்கள் குறைத்து மதிப்பிடாதீர்கள். எந்த ஊடகத்தில் ஒரு உண்மை செய்தி வந்தாலும் அதற்கு நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கள். பாசிட்டிவாக வந்தால் நன்றி சொல்லுங்க, நெகட்டிவாக வந்தால் திருத்திக்குங்க. எனவே இதுதான் நான் கிராமத்துக்கு போனால் என்ன என் பாட்டை பற்றி என்னப்பா சொல்கிறாங்க, என்னப்பா புரியாத மாதிரி எழுதிட்டு இருக்கா நம்ம தம்பின்னு சொல்லுவாங்க. என்னை பற்றி எழுதுறாரு தம்பி vairamuthu நல்லா தான் எழுதுறாரு, புரிய மாட்டேங்குதே, இந்த எம்ஏ படித்தது தப்பாக போச்சு தம்பிக்கு சொல்லுவாங்க. எம்ஏ பட்டுக்கோட்டை பாட்டெலாம் புரியுது இல்லை, அவன் படிக்காதவன் இல்லை, இவன் படித்தவன். ஆனால் எம்ஏ படித்த திவிர பாட்டில் காட்டுறாரு தம்பி. உடனே இறங்கிவேன். அப்போ தான் பாட்ஷாலாம் வந்தது, அண்ணாமலையெல்லாம் வந்தது, கீழே இறங்கி கீழே இறங்கி வந்தது. எங்கே இலக்கியம் வைக்க வேண்டும், எங்கே மக்கள் மொழி வைக்க வேண்டும் என்பதை எனக்கு சொல்லிக் கொடுக்கிறவன் மக்கள்.
உழைக்கும் மக்கள் சொல்லிக் கொடுக்கிறார்கள், அவர்கள் தான் விமர்சகர்கள். நான் முதல்ல என் கிளாஸ்மேட்டையே கேட்டுக்கிட்டு இருந்தேன் என் பாட்டை பற்றி என்னன்னு. அப்புறம் கொஞ்சம் கழிச்சு சினிமா பார்க்க நிறுத்திட்டான். அப்புறம் அவங்க பிறந்த குழந்தைகளை கேட்டேன், அவங்க கரெக்டாக சொல்லிட்டு இருந்தாங்க பாட்டை பற்றி. இப்போ அவர்களுக்கு பிறந்த பேரன்பேத்திகளை கேட்டுக்கொண்டிருக்கிறேன் என் பாட்டு எப்படி இருக்குன்னு. இல்லைன்னா இந்த நிகழ்கால உலகத்தில் நம்ம வந்து நிகழ்காலத்தோடு போக முடியாது. இவங்களை பற்றி தான் பேசுகிறேன். தனஞ்சயன் வந்து எவ்வளோ பெரிய ஒரு அறிவாளி, ஒரு எக்ஸிக்யூட்டிவ் மாதிரி, ஒரு IAS officer மாதிரி இருவார் பார்க்கறதுக்கு ஆள்.